இந்த கலியுகத்தை காப்பாற்றக்கூடிய கடவுளாக முருகப்பெருமானை தான் நாம நினைக்கிறோம். கலியுக கடவுள் murugan அப்படின்னு தான் நாம சொல்றோம். அப்போ இந்த கலியுகத்துல நடக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நாம ஃபேஸ் பண்றதுக்கு தயாராயிட்டு இருக்கோம். அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த ஒரு துன்பமும் நம்மை வந்து சேராமல் நாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இப்படியான இந்த வேல் நமக்கு துணையாக இருக்கும். இந்த வேல் வந்து ஒரு ஆயுதம் தானே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். அது அவங்கவுங்களுடைய மனசை பொறுத்து அந்த வேல் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதாவது மனசுல கெட்ட எண்ணங்கள் இருந்ததுன்னா அந்த வேல் ஆயுதமாக பாயும். நமக்கு அந்த வேல் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா நாம நல்ல வழியில போகும்போது, நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும்போது, முருகா நீ மட்டும்தான் எனக்கு துணை அப்படின்னு சரணடையும் போது அந்த வேல் நம்மை காக்கும் கடவுளாக அமையுது. இதுதான் வித்தியாசம். வேல் வச்சு பூஜை பண்ணலாமா? அது ஒரு ஆயுதம் தானே. தாராளமா வச்சு பூஜை பண்ணலாம். நாம பூஜை பண்ண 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 அந்த வேலுக்கு ஒரு சக்தி வந்து அந்த வேல் நாம எங்க போனாலும் நம்ம கூடவே வரும். அதை நாம உணரவும் முடியும்.